உலகத்திறன் கவுன்சில்.org திறமைக்கான சான்றிதழை பெறுங்கள். உலகில் எங்கு வேண்டுமானாலும் வேலை பெறுங்கள். உலகத்திறன் கவுன்சில் என்பது லண்டனில் நிறுவப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ நிறுவனமான உலகத்திறன் கழகத்தின் சர்வதேச தரநிலை திறன் பயிற்சி, திறன் மதிப்பீடு மற்றும் திறன் சான்றளிப்பு அமைப்பாகும். உலகத்திறன் கவுன்சில் 1952இல் இந்திய அரசாங்கத்தின் திட்டக்குழுவால் நிறுவப்பட்ட தேசிய மேம்பாட்டு முகமை மத்திய பாரத் சேவக் சமாஜுடன் இணைந்துள்ளது. மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சிலின் திறமைக்கான சான்றிதழ். மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சில் முன்கச்சம் RPL திட்டத்தின் கீழ் உங்கள் துணை வளர்ச்சிக்கான திறமைக்கான சான்றிதழ்களை வழங்குகிறது. மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சிலின் திறமைக்கான சான்றிதழ் உலகத்திற கவுன்சில் ஹோலோகிராம் QR குறியீடு, உங்கள் புகைப்படம், உங்கள் பெயர், உங்கள் திறன், உங்கள் முகவரி, உலகத்திறன் தகுதி கட்டமைப்பு WSQF நிலை ஆகியவற்றுடன் வருகிறது. திறமைக்கான சான்றிதழில் உள்ள QR குறியீடு உங்களின் முழுமையான திறன் விவரங்கள், அடையாள அட்டை, உங்கள் திறமைக்கான சான்றிதழ் மற்றும் உலகத்திறன் கவுன்சிலின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பட்டமளிப்பு விழா புகைப்படத்துடன் உங்களின் வேலை செய்யும் வீடியோவை கண்டறிய உதவுகிறது. இந்த திறமைக்கான சான்றிதழ் பல்வேறு அரசு அமைப்புகளின் சான்றொப்பத்துடன் வருகிறது. மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சிலின் திறமைக்கான சான்றிதழை பெற்ற பிறகு உலகில் எங்கு வேண்டுமானாலும் வேலை பெற நீங்கள் தகுதி பெறுகிறீர்கள். உலகத்திறன் கவுன்சிலின் திறன் அடையாள அட்டை உங்கள் புகைப்படம், பெயர், திறன் சான்றிதழ் எண் மற்றும் உலகத்திறன் தகுதி கட்டமைப்பு WSQF நிலை ஆகியவற்றுடன் வருகிறது. மேலும் திறன் அடையாள அட்டை ஒரு பின்னோக்கு தாய்ப்புடன் இருக்கிறது. இந்த திறமைக்கான சான்றிதழை பெற்ற பிறகு உங்கள் பெயருக்கு பிறகு இதை பட்டவாத குறிப்பிடலாம். மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சில் திறமைக்கான சான்றிதழின் நன்மைகள். எங்கள் திறமையானது மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்டு சான்றளிக்கப்பட்டது. இந்த திறமைக்கான சான்றிதழ் உலகம் முழுவதும் உள்ள அரசு அமைப்புகளால் சான்றளிக்கப்படுகிறது. இந்த திறமைக்கான சான்றிதழின் மூலம் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்பட்டு சர்வதேச அளவில் வேலைக்கு தகுதி பெறுகிறீர்கள். மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சிலின் திறமைக்கான சான்றிதழ் மற்றும் திறன் அடையாள அட்டை 48 மணி நேரத்திற்குள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திறமைக்கான சான்றிதழ் மற்றும் திறன் அடையாள அட்டை வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும். இந்த சான்றிதழின் மூலம் நீங்கள் எளிதாக விசாவை பெறலாம் மற்றும் உலகில் எங்கு வேண்டுமானாலும் வேலை பெறலாம். நாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களை நல்ல வேலையை பெற இந்த சான்றிதழ் உதவியாக இருக்கும். நிறுவனத்திற்குள் பதவி உயர்வு பெற இந்த சான்றிதழ் உதவியாக இருக்கும். இந்த சான்றிதழின் மூலம் நீங்கள் மற்ற நிறுவனங்களை பெரிய வாய்ப்புகளை பெறலாம். இந்த திறமைக்கான சான்றிதழ் சொந்த தொழில் தொடங்க உதவியாக இருக்கும். இந்த திறமைக்கான சான்றிதழ் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் பெற உதவியாக இருக்கும். இந்த சான்றிதழின் மூலம் சமூகத்தில் தனித்துவ அங்கீகாரத்தை பெறுவீர்கள். இந்த சான்றிதழின் மூலம் நீங்கள் கூடுதலாக சம்பாதிக்கும் ஆற்றல், நற்பெயர், நம்பகத்தன்மை, நம்பிக்கை மற்றும் தொழில் வளர்ச்சியை பெறுவீர்கள். இந்த சான்றிதழின் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தலாம். உலகத்திறன் கவுன்சில் கல்வியாளர் மூலம் நீங்கள் உலகத்திறன் கவுன்சிலின் கல்வியாளரை தொடர்பு கொண்டு மதிப்புமிக்க உலகத்திறன் கவுன்சிலின் திறமைக்கான சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம்.
உலகத்திறன் கவுன்சில் பட்டமளிப்பு விழா 3 மாதங்களுக்கு ஒருமுறை இந்தியா, மத்திய கிழக்கு நாடுகள், லண்டன், யுனைடெட் கிங்டம் மற்றும் உலகின் பிற நாடுகளில் நடைபெறும் உலகத்திறன் கவுன்சிலின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் வாய்ப்பை பெறுவீர்கள்.
நீங்கள் சான்று பெற உலகத்திறன் கவுன்சில் எஜுகேட்டர் உதவ தயாராக உள்ளார். இப்போதே அழைக்கவும் 8667653969.